இன்றைய உணவு. ஆண்டவர் தாமே உன் வீட்டை கட்டப்போவதாக அவர் உனக்கு அறிவிக்கிறார். 2 சாமுவேல் அதிகாரம் 7 அருள்வாக்கு 11. அன்பிற்குரியவர்களே, சிறு பிள்ளைகள் குழந்தை பருவத்தில் வீடு கட்டி விளையாடுவர். சில மணித்துளிகளுக்கோ சில மணி நேரத்திற்கோ அவர்கள் கட்டிய வீட்டினால் மகிழ்ச்சி கொள்வர். அதன்பின் விளையாட்டு வேறு விதமாக மாறிப்போகலாம். அல்லது அம்மா அழைத்ததும் விளையாடுவதற்கு பயன்படுத்திய பொருட்களை எடுத்துக்கொண்டு ஓடிவிடுவர். கடற்கரை பகுதியிலும் சிறுவர் சிறுமியர் வீடு கட்டுவர். தனது ஊன்றிய கால்களில் ஒன்றினை கடற்கரையிலுள்ள ஈர மண்ணால் மேற்பகுதியில் முடிந்தவரை உயர்த்தி பின் காலை வெளியே எடுத்திட அதை தான் கட்டிய வீடாக எண்ணி மகிழ்ச்சி அடைவர். இவை இரண்டிலும் விளையாடுவதற்கு கட்டிடும் வீடு நிலைத்த தன்மை பெறாவிட்டாலும் அவர்களிடையே மகிழ்ச்சி என்றும் தங்கும். ஆனால் ஒன்று உற்று நோக்கத்தக்கது. கைகளால் மண்ணை இழுத்து அவர்கள் வடிவமைக்கும் பொழுது அவர்களின் மூளையின் இயக்கம் வலுப்பெறுகிறது. அறிவின் செயல்பாடு சற்று மேலெழுந்து ஊக்கம் பெறுகிறது. தங்குவதற்கென கட்டி எழுப்பப்படும் வீடும் திட்டமிட்டபடி கட்டி எழுப்புவதற்கு ஆண்டவர் தாமே வீட்டை தாம் கட்டப்போவதாக வாக்களிக்கின்றார். வீட்டை கட்டுவதற்கு திட்டமிடவும் பணி செய்வதற்கு நல்ல உள்ளங்களையும் அதற்கான செலவுகளையும் பொருள் தேவைகளையும் அவரே உவந்தளிக்கின்றார். வீடு கட்டப்போவதாக இருக்கின்ற ஆசீர் இறையாசீராகிட கட்டி எழுப்பப்பட்ட வீடுகளில் குடியிருப்போர் அவர்தம் பிள்ளைகள் என்பதால் ஆலயங்களை உறைவிடமாக கொண்ட கடவுள் அவர்கள் குடியிருக்கும் வீடுகளிலும் உடனிருந்து ஆசி பொழிகின்றார் என்பதே உண்மை என்று போதித்தார் இறையாசி பெற்ற மனிதர் ஒருவர். ஞானம் வீட்டை கட்டும், மெய்யறிவு அதை உறுதியாக அமைக்கும். நீதிமொழிகள் நூல் அதிகாரம் 24 அருள்வாக்கு 3. இன்றைய நாள் இறையருளால் தேவையில் இருப்போருக்கு சொந்த வீடு கிடைத்திட வேண்டும் என வேண்டுதல் செய்வோம். வீட்டை ஞானத்தோடு கட்டி முடித்திடவும் மெய்யறிவால் அதை நிலைநிறுத்தவும் இறையருளே போதுமானது என்ற நிறைவினை காணும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.